எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். இது நடந்த கதை, உண்மை கதை. ஒரு வடை வியாபாரி சாம்பிராணி சுவாமி ஆகிய கதை. அதுவும் எல்லாம் வல்ல அந்த ஞானேஸ்வரன், அந்த கணக்கன்பட்டி வள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள் வாயால் அந்த சுவாமி, அந்த பகவானது செய்கையால் வடை வியாபாரி சாம்பிராணி சுவாமியாக ஆக்கப்பட்ட கதை. அன்பு கதை, அதிசய கதை, கற்பனை கதை அல்ல, காவிய கதை. வாருங்கள் பார்ப்போம், கேட்போம். அந்த சாம்பிராணி சுவாமி அவர்கள் வடை வியாபாரம் பண்ணி அதில் ரொம்ப நஷ்டமாகி வாழ்க்கையில நொடிந்து போய் வாழ்க்கையில் வாழ்க்கையின் வறுமையின் விளிம்பிற்கே போய்விட்டாருங்க. அப்புறம் நம்ம கணக்கன்பட்டி சுவாமி அருளாலேயே கணக்கன்பட்டி சுவாமியை தரிசனம் பண்ணி அவர் எப்படி ஒரு மகானானார், அந்த அதிசய கதையை அவர் வாயாலேயே கேட்கலாம். சாம்பிராணி சுவாமி ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ வந்து உங்களை பற்றி உங்களுடைய சீடர் மாதிரி திரு முருகேசன் சார் அவர்கள் உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னார். அவைகளெல்லாம் உண்மையிலேயே ஆன்மீகத்திற்கும் ஒரு மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் மிகவும் முக்கியமான விஷயங்கள். அவருக்கு உங்களுடன் ஏற்பட்ட அனுபவம் ஒன்று இரண்டு சொன்னார். என்னை பொறுத்தவரை தாங்கள் மூட்டை சுவாமியுடன் நன்றாக பழகியிருக்கின்றீர்கள், அவருடைய சீடர் மாதிரி இருந்திருக்கீங்கன்னா எனக்கு தெரியும். உங்களுக்கும் மூட்டை சாமி அவர்களுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது? உங்களுடைய அனுபவங்களை சொல்ல முடியுமா?
எனக்கும் மூட்டை சாமிக்கு ஒரு தொடர்பு இருக்குங்க. நான் ஒரு பிரபல ஒரு வடை வியாபாரி, அதில் கொஞ்சம் நஷ்டமாயிடுச்சு. அப்போ தான் சாமியை பற்றி நான் கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டு எப்படியா சாமிகிட்ட போய் நம்ம கஷ்ட நஷ்டங்களை சொல்லணும்னு கணக்கம்பட்டியிலேருந்து நான் சக்கரவ தோட்டம் ஈஸ்வரன் தோட்டத்துக்கு நடந்தே போனேன். சாமி இங்கே கட்டில் படுத்திருந்தார். நான் இங்கே போய் நின்ன உடனே சாமி சொன்னார், பார்த்தாருங்க, போ போ அந்த கல் மண்ணெல்லாம் அள்ளி போடுனார்.
அங்கே ரெங்கன்னு ஒருத்தர் இருந்தார். சுவாமி, இந்த வெயிலில் கணக்கம்பட்டியிலேருந்து இவ்வளோ தூரம் நடந்து ஏழு மைல் வந்திருக்கிறீங்களே, ஒரு ஓரம் உட்காரு சாமி, நான் அள்ளி போடுறேன்னு அவர் சொல்ல. உடனே சாமி அவர் ஞானம் உள்ளவரா, ஞானம் உள்ளவர், அவருக்கு எல்லாமே தெரியும். அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ரெண்டு பேரும் இங்கே வாப்பானார். ஏப்பா இவர் கொடுத்த வேலையேப்பா நீ செஞ்ச அப்படின்னு சொல்லி ரங்கனை திட்டிவிட்டு என்னை பார்த்து போ போ அந்த கல் மலை அள்ளி போட்டுன்னு சொன்னார். நான் கல் மலை அள்ளி போட்டு சாமிகிட்ட வந்து நின்னேன். சாமி ஞானத்தில் அப்படியே தியானத்தினார். அப்படி குனிச்சு என்னை பார்த்தார். என்னை பார்த்துட்டு சாமி சொன்னார், பேசு சாமி சொன்னார். நான் திண்டுக்கல்னே. சாமி உடனே நம்பர் பதினேழு போயிட்டு வா சாமினார். பதினேழு நாள் கழித்து வீட்டு ஒட்டி பிரச்சனை, கஞ்சி ஒட்டி பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாமே எனக்கு நட்டமால திரும்ப எனக்கு கிடச்சி. இந்த வியாபாரத்தை வந்து காங்கைய, வெள்ளக்கோயில், முத்தூர், மூலனூர், பரமத்தி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, சிவகிரி, கொடுமுடி, அரசலூர், அத்தக்கோட்டை, சென்னிமலை, அராக்குச்சி, பள்ளப்பட்டி, செம்பட்டி, நிலக்கோட்டை, அயலூர், வடவநத்தா, கொட்டாம்பட்டி, மேலூர், சிங்கூர், ஆறு ரோடு, ஈசானத்தம், கூம்பூர், பாளையம், புளியம்பட்டி, ஏரியோடு, வேலத்தூர், மலத்தூர், நகம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை சந்தை வரைக்கும் வியாபாரம் விற்று அதில் உள்ள வருமானத்தை வச்சுதான் என்னுடைய மனைவி என் பிள்ளைகளை காப்பாற்றினேன். எனக்கு நாலு பொண்ணுங்க. நாலு பொண்ணு வடை வியாபாரம் பற்றி பாதி தான் நான் வியாபாரம் பண்ணேன். பாதி வியாபாரம் என்னால் பண்ண முடியல. திருப்பி ஐயாட்ட வந்த பிறகு தான் சாலையில் ஐயா இருந்தார். அங்கேருந்து நடந்து இப்படியே வந்துக்கிட்டே இருந்தார். சாமி இப்படியே நடந்து வந்தார். இப்படியே நடந்து வந்தவங்க ஒரு ஐநூறு பேர் உட்காந்துதான் வந்தவன் இல்லை உட்காந்து எழுதி போற அப்படின்னாரு. பரிப்பரியாக அந்த சோளக்காட்டுக்குள்ள ஓடிட்டாங்க. அப்போ நான் எந்திரிக்கும் போது சாமி இப்படி பார்த்து உட்காரு, என்ன சாமி சந்தனம் குங்குமம் வச்சுருக்க சாம்பிராணி சித்தராணியே அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிளம்பிட்டார். அந்த சோளக்காட்டுக்குள்ள அந்த சாம்பிராணி பையன் நான் ஒழிச்சு வச்சுருந்தேன். அப்புறம் அவங்க போய் அப்படி சுற்றி எல்லாம் வந்து சாமி சாமி எங்களை திட்டிவிட்டு உங்கள்கிட்ட என்னமே பேசுகிறாருன்னாரு. ஆனால் அந்த பையன் தூக்கிட்டு வாங்க, அந்த சாம்பிராணி பையன் தூக்கிட்டு வந்தாங்க. அவர் அன்னைக்கு அந்த சாலையில் வச்ச பேர் சாம்பிராணி. அந்த சாம்பிராணி தான் என் மறுபடியும் எந்த சந்தைக்கு நான் வடைய வியாபாரம் பண்ண போனனோ அந்த சந்தைக்கு நான் சாம்பிராணி போய் எல்லா கடையிலையும் பூஜை பண்ணுவேன், அரைக்குள்ள காகலை வைப்பேன். அதிகமாக லாபம் கிடைச்சப்போ எல்லா பிள்ளையும் கட்டி கொடுத்தேன். கொல்லி பேரெல்லாம் எடுத்தாச்சு. கொல்லி பேர் இப்போ புனர்பூசணத்துக்கு தான் பேரை பிறந்தான். அவனுக்கு பேர் ப பழனிசாமி தான் பேர் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த வீட்டு வெட்டி பிரச்சனை கண்டு பிரச்சனை எனக்கு விடுதலை கிடைச்சி ஐயாட்ட வந்த. அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் ஐயாட்ட வந்துக்கிட்டே இருந்தேன். தொடர்ந்து ஐயாட்ட வந்துக்கிட்டு இருக்கும்போது ஐயா கிணத்து மேட்டில் படுத்திருந்தார். இங்கிட்டு பார்த்தா ஒருத்தர் நாமக்கல், கரூர் எல்லா ஊரும் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஐயா கட்டில் படுத்திருக்கும்போது எந்திரிச்சு எல்லாத்தையும் இப்படியே பார்த்துட்டு போல அப்படின்னு சொல்லி கிளம்பி போச்சுட்டார். அதுக்கப்புறம் நான் மறுபடியும் திண்டுக்கல் வந்துட்டேன். மறுபடியும் அவர் இழுக்கிறார். எப்போ பார்த்தாலும் அவருடைய யாகமாகவே எனக்கு வந்துகிட்டே இருந்துச்சு. மறுபடியும் பழனிசாமி மூட்டைச்சாமி அழுக்கு மூட்டைச்சாமி பார்க்க வந்தோம். அப்போ பார்க்க நான் வரும்போது சாமி வந்து வேப்ப மரத்தில் தான் உட்காந்துருப்பார். அப்போ விருதுநகர்லேருந்து ஒரு ஏழு பேர் வந்தாங்க. சாமி நாங்கள் விருதுநகர்லாம் வந்திருக்கோம்னு சொல்ல, அங்கே போய் ஓரம் உக்காங்கடா அப்படின்னு உட்காந்து. அப்புறம் சதுரையிலேருந்து ஒரு பதினெட்டு பேர் வந்தாங்க. சாமி நாங்கள் சதுரையிலேருந்து வந்தோன்னு சொல்ல, லே அங்கே ஓரங்கடா கையை காமிட்டாச்சு. பதினெட்டு சித்தர்களை காமிச்சு அந்த காலத்து ராமாயண பசங்கன்னு சொன்னார். அப்புறம் ஒம்பது பேர் வந்திருந்தாங்க. அது வந்து சாமிகிட்ட வந்து நாங்கள் பழையிலிருந்து வரோன்னு சொல்ல, சாமி ஏன்னா பொம்மையை பார்த்துட்டு எதுக்கு இங்கே வந்தீங்க, நான் தான் இங்கே இருக்கிறேன்னு சொல்லி தன்னோட உருவத்தை வந்து உருவெல்லாம் காமிச்சார். தோட்டத்துக்காரர் பார்த்துருக்கார். அப்புறம் சாமி இட்லி வாங்காமல் எதுக்குடா இங்கே வந்துன்னு ஒருத்தர் கேட்பார். ஒருத்தமே இட்லி வாங்கிட்டு வந்தோம். அந்த இட்லியை வாங்கி சாமி அங்கே தொங்க விட்டுருவார். யாரோ ஒருத்தர் வந்தானா அவனை கூப்பிட்டு, டாய் அந்த இட்லி எடுத்துருவான், அந்த வேப்பமரத்துக்கு இட்லி எடுத்துருவான் சொல்லி பிரிச்சாமனா பிரித்தா சாம்பார் இட்லியில் சூடாக வரும். அப்படி வந்து மகன் முருக பக்தர். இப்படி எண்ணற்ற நிகழ்ச்சியெல்லாம் நான் அவரை நிறையா பார்த்துருக்கேன். போவே வரவே போவே வரவே என்னை பற்றி யாருக்குமே தெரியாது. அப்போ நாமக்கல்ல வந்து சாம்பிராணி போட்டு நான் ஆஞ்சநேயர் போய் ஒரு பாட்டில் படிச்சுட்டு வரும்போது ஒரு பாய் வந்தார். உங்கள் குருநாதர் சோதி ஆயிட்டான்னு சொல்ல, உடனே தடாப்புடான்னு வேகமாக வந்தேன். வந்தவன் திண்டுக்கல்ல ஒரு முல்லை டச்சு கடை வச்சுருக்கார். அவர் தான் ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுதார். அப்புறம் நாங்கள் எல்லாம் போனோம். அவர் அப்போவே சாமிட்டு வந்திருக்கும் போது, டேய் தோலில் கையை மூடுற அளவுக்கு நீ பெரிய ஆளா கூட முல்லை டச்சு தொல்லை வரானார். அந்த கடை நல்லா ஒவ்வொரு ஓடிக்கிட்டு இருக்கு. சாமி வந்து சாலையில் அந்த விருட்சிய மரத்தில் வச்சுருந்தாங்க. சாமி எப்படி வச்சுருந்தாங்கன்னா எப்படி வச்சுருந்தாங்க சாமியை. சாமியை பார்த்து நான் அழுகிறேன். எல்லாரும் தாவை மட்டும் பிடிச்சி சாமி. அப்போ அந்த இடத்துல ஒருத்தன் வந்து சொல்கிறான், நிச்சயமாக உன்ன மாதிரி ஒருத்தன் வருவான்டா, நிச்சயம் உன்ன மாதிரி ஒருத்தன் வருவான், தரையில் அடித்தா அவன் கையோட பொத்து போய் பொழுது அந்த அளவுக்கு அடிச்சான். நான் ஒரு பேண்ட் ஷர்ட்டு தான் போட்டிருப்பேன் விஜயகாந்த் மாதிரி. அப்போ தான் ஒரு ஒரு துண்டு தான் தலையில் கட்டிருப்பேன். அப்போ சாமியை அங்கே கொண்டுட்டு போகும்போது எல்லாம் போயிட்டாங்க. சாமியை தூக்கிட்டு போகும்போது இப்படி ஆறி அசைச்சு அசைச்சு கொண்டு வராங்க. அப்புறம் தான் சாமி வந்து அதோட பித்து பிடிச்ச மாதிரி இருந்தேன். அப்போ சாமியை கொண்டு அங்கே அடக்கும்போது எல்லாம் சுற்றி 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 வந்தாங்க. சுற்றி வரும்போது ஒரு பட்டு பூச்சி வந்து வந்து சுற்றி வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அப்புறம் நான் பார்க்க முடியாதுன்னு நினச்சா அவர் பட்டு பூச்சியாக வந்து தோலில் உட்காந்து எனக்கு காசு கொடுத்தார். பூரா ஐயாவுக்கு மறிக்கொழுந்து என்ன வகை பூ இருக்குது அத்தனையும் நம்ம தருமபுரி காளியப்பன் பூக்கு சொந்தக்காரன் அவருக்கு பேர் வச்சிருக்காரு. தருமபுரி காளியப்பன் அவ்வளோ பூ ஐயா கொண்டு வந்து கொட்டி ஜீவஜமை பண்ணி ஐயா அழகாக வச்சுட்டாங்க. அப்போ அங்கேருந்து கிளம்பிட்டு அடுத்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததுமே என் மகன் பேத்திக்கிட்ட ஒரு பேப்பர் எடுப்பான், ஒரு பேனா எடுப்பான். எடுத்தேன். எடுத்து அவருக்கு பாட்டு எழுதலான்னு சொல்லி எடுத்து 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 கிழிச்சு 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 போட்டேன். உடனே பேத்தி இருந்துக்கிட்டே, அம்மா அம்மா தாத்தா வந்து நோட்டை கிழிச்சு விட்டாருமா அப்படின்ட்டு பேசாம சந்தோஷம், தாத்தா உனக்கு வாங்கி தருவார்னு சொல்லுவான். உடனே என் மகன் தாத்தா உனக்கு நோட்டு வாங்கி கொடுத்துருவார். ரெண்டே பேப்பர் இருந்துச்சு. அதையும் கழிச்சுட்டே ஒரு பேப்பர் இருந்துச்சு. அந்த ஒரு வேட்டில் பேப்பரில் வந்து சாமியை பற்றி ஒரு பாட்டு எழுதுனேங்க. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, பிள்ளையோர் பிள்ளை என்று எங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்த வேளையிலே என் பிறந்தாய் தங்க மகனே. ராரி ராரி ராராரோ இந்த கணக்கம்பட்டி பழனிசாமி ராரி ராரி ராராரோ, நீ இருந்த இடம் மரமாகி மோகந்தோட்டம் தென்னை மரந்தோப்பாகி வேப்ப மர நிழலிலே கட்டில் போட்டு படுத்திருந்தாய் என் தங்க மகனே என் செல்ல மகனே. ராரி ராரி ராராரோ இந்த கணக்கம்பட்டி பழனிசாமி ராரி ராரி ராராரோ. தாய் முகம் பார்த்ததில்லை தந்தை முகம் பார்த்ததில்லை என் செல்ல மகனே என் தங்க மகனே. எத்தனையோ தாய்கள் உண்டு எத்தனையோ தந்தைகள் உண்டு, கண் விழித்து பாராயோ என் செல்ல மகனே என் தங்க மகனே, நீ கண் விழித்து பாராயோ. கஷ்டமாயிருக்குதுன்னு கஷ்டமாயிருக்குதுன்னு கணக்கம்பட்டி பழனிசாமியை பார்க்க வந்தாலே எங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போகுமே என் செல்ல மகனே என் தங்க மகனே. கணக்கம்பட்டி தோட்டத்திலே சாமியை காணமுன்னும் பண்பான சீடர்களும் பாசமான சீடர்கிட்ட கேட்டோம் ஐயா, சாமி இடும்ப மலை போயிட்டாரு, பழனி மலை போயிட்டாரு, கேஸ் பெட்ரோல் பங்கில் இருக்கிறாரு என்று சொன்னாரு. ஆனா சாமி இப்ப வர நேரமாச்சு என்று சொன்னாரு. வாராரு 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 வாராரு, பச்சை தலப்பா கட்டி பச்சை சிப்பா போட்டு ஆமில் வண்டியில் வாராரே என் தங்கமகே. அவர் வண்டி நின்று போன மாயம் என்ன செல்ல மகனே என் தங்க மகனே. ராரி ராரி ராராரோ இந்த கணக்கம்பட்டி பழனிசாமி ராரி ராரி ராராரோ.
அந்த கற்பனை கெட்டாத ஞானேஸ்வர அதிசய ஊற்று அவருடைய பிரபஞ்ச ஐக்கியத்திற்கு பிறகும் கூட சாம்பிராணி சுவாமி அவர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தோன்றி பலவித அதிசயங்களை நிகழ்த்தியது. அதிசயங்களும் அற்புதங்களும் தொடரும். ஆத்ம நன்றி.